எங்க வந்திருக்கோம்?
Thangamayil jewellery.
எதுக்கு வந்திருக்கோம்?
தங்கம் வாங்க.
என்ன விசேஷம்?
அக்ஷய திருதியைங்க.
அக்ஷய திருதியை எதுக்கு கொண்டாடுறோம்?
அக்ஷய திருதியை கொண்டாடுறதுக்கு பல காரணங்கள் இருக்குங்க. அதுக்கு ரொம்ப முக்கியமானது திரௌபதியும் தர்மரும் அக்ஷய பாத்திரம் வாங்கிட்டு வனவாசம் போனனால அக்ஷய திருதியைன்னு கொண்டாடுறோம். அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்குறது ஐதீகம். ஏன்னா தங்கத்தோட மதிப்பு பெருகிக்கிட்டே இருக்கும்ல. அந்த தங்கத்தை ஒரே சமயத்துலதான் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுதான் இல்ல. தங்கத்தை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு கூட வாங்கலாம். எப்படின்னு தானே கேக்குறீங்க?
Thangamayil DigiGold App.
இந்த Thangamayil DigiGold ஆப்ல டிஜிகோல்ட் ஸ்கீம்ல நினைச்சப்பெல்லாம் 100 ரூபாயில இருந்து எவ்வளவு வேணாலும் எப்ப வேணாலும் சேமிக்கலாம். அதுவும் தங்கமாவே.
11 மாசம் சேர்த்து வச்ச தங்கத்தை தமிழகம் எங்கும் இருக்கிற தங்கமயிலோட 60க்கும் மேற்பட்ட ஷோரூம்ல நகையா வாங்கிக்கலாம். இப்போ இந்த ஆப் வழியா தங்கத்தை சேர்த்து வைக்கிறது ரொம்பவே சுலபமாயிடுச்சுங்க. உங்களோட தங்க சேமிப்பை இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு தொடங்குங்க. உங்க தங்கம் பெருகிறத கண் கூட பாருங்க.